ஹை காய்ஸ், கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வந்து வாழைப்பூ வடை செய்வது எப்படி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த சின்ன ஒரு மீடியமான சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு வேறு ஒரு பாத்திரத்தை சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அதை வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வந்து வாஷ் பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும். ஸோ இது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்காக தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ, கடலைப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி. வாங்க இதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். பூண்டு கூட நம்ம சேர்த்துக்கோம் பருப்புக்கு. மசால் வடை செய்வதற்காக தேவையான பொருட்கள் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
த்ரீ டேஸ் பேக் கடலப்பருப்பு ஊற வச்சுது.
ம்.
ஸோ எதனாலன்னா கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்னால வந்து நான் கடலப்பருப்பு ஊற வச்சு வாழைப்பூ வடை செய்யறதுக்காக செய் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் பிரச்சனை நான் செய்யவே இல்லை. டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு இருந்தேன். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. ஜாரில் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வடை வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தான ஹெல்த்தியான வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை தான். ஸோ வந்து வாழைப்பூ வந்து சாப்பிட மாட்டேன், பொரியலாக பண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டேன்னு குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. ஸோ இப்போ வந்து போட்டாச்சு. நம்ம ரெண்டு ரெண்டு பாட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்ததில்ல சிறு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெரிய பூண்டு வேண்டாம். ஸோ இந்த பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். எப்பவுமே பூண்டு இஞ்சி அதுக்கப்புறம் கல்லுப்பு இது மட்டும் தான் வச்சு நான் வந்து அரைப்பேன். ஸோ இப்போ கல்லுப்பு இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சது வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நைஸாக அரைக்காம கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கிட்டா போதும். இந்த மாதிரி அரைச்சிட்டதுக்கப்புறம் நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து இரும்பு கடாய் சீசன் பண்ணோம் இல்லையா, ஸோ அதுதான் இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் தடவி வந்து வச்சுருப்போம், ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருப்போம் கடாய் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பேக்கு ஃப்ரண்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ சீசன் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் இதை வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா இந்த வாஷ் பண்ணிட்டேன். அந்த தண்ணிலாம் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஃபுல்லாக இதுவாகுது. ஏன்னா நம்மளுக்கு இரும்பு கடாயில் வந்து வடை சட்டியா இல்லை வடை செய்கிறது, அதுக்கப்புறம் பூரி வடை நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கிறதுலாம் இரும்பு கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து சேர்த்துக்குவோம்.
நல்லா இருக்கு கடாய். ஆனால் இது
ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வடை செய்யறதுக்கு வந்து வாழைப்பூ இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ்க்கு ஆயிடுச்சு. வாழைப்பூ நம்ம வந்து அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். மசாலா வடைக்கு வந்து ஹிட்டே வந்து சோம்பு தான். ஸோ சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ்டர் சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கேஸ் ட்ரபிளுக்காக வந்து பெருங்காயம் சேர்க்குறோம். மசாலா வடையில கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம், அது ஹோட்டல் தான் போய் கேட்டு வரணும்.
ஹோட்டலெல்லாம் சேர்ப்பாங்களா? ம் ம்
பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா புதினா, மெயினாக வந்து புதினா இருக்கும்போது நான் வடை செய்யணும்னு நினச்சேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினா வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே டென் தேர்ட்டிக்கு சட்னி செஞ்சுட்டேன். ஸோ வந்து புதினா சேர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து புதினா சேர்த்துக்குங்க. வாழைப்பூ வடையில் கொஞ்சம் புதினா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், சாப்பிட்ற ஃபீலும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன பால் மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ ஸோ அந்த சைஸ்க்கு வந்து பால் மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம்.
உருட்டி எடுத்து வச்சுப்போம்.
வடைக்கறி இது செய்வாங்க. இது எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை வந்து மீடியமாக சைஸில் வந்து சின்ன சின்ன இந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணிக்குவாங்க.
ம் வடகறிக்கா?
வடைகறி செய்யலாம், உருண்டை குழம்பு வைப்பாங்க. அதாவது கிராமத்து ஸ்டைல் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருண்டை குழம்புன்றது ஃபேவரட். அதாவது துவரம் பருப்பில் செய்வாங்க, அதுக்கப்புறம் கடலப்பருப்பில் செய்வாங்க. ஸோ இந்த ரெண்டு பருப்பும் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்க்கலாம், நம்மளும் முடிஞ்சால் உருண்டை அந்த குழம்பு வச்சு பார்ப்போம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
மூக்கலையில்
அதுலேயும் செய்யலாம், சிறுதானியத்தில் வந்து செய்கிறோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு பால்ஸ் வந்து உருட்டி எடுத்துக்கலாம்.
எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பால்ஸாக வந்து உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்னதாக நான் வந்து இப்போ ஆறு வடை எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஃபேட் இல்லாமல் நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும்.
மசால் வடை,
ஸோ எந்த சைஸ் நான் வந்து கட்லெட் மாதிரிலாம் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் செய்வேன்.
வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை இப்போது ஆயில் வந்து ஹீட்டாக இருக்குது, சேர்த்துக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும். ஃபேட் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்துக்குங்க. சென்டரில் வந்து ஃபேட் இருக்கக்கூடாது. ஸோ அதுதான். இப்போ எல்லா வடையும் நம்ம அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கலாம். நம்ம உள்ளங்கை வச்சு தான் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அப்போது கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல லைட்டாக பேக் திருப்பிட்டு இப்படி ஒரு ஃபேட் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஹை பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து சேர்க்கணும் எப்போவுமே வந்து வடையை. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். போட்டோன்னே எல்லாம் கருகிடும். ஸோ இப்போது ஃபேட் இல்லாமல் ஆறு வடை. நான் ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஆயில் வந்து முடிஞ்சிடுச்சு, வாங்கிட்டு வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஜல்லுகரண்டி எடுத்து அவ்வளோதான் ஃபைனலாக. இப்போ வந்து அடுத்த பேட்சுக்கு வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கோம். அதுக்குள்ளே இதை திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் திருப்பிடலாம். வாழைப்பூ வடை பிடிக்குமா உங்களுக்கு?
ம்
ஐ குருவி வந்து பார்த்துட்டு போகுது. குருவிக்கு வடை வேணும் போல இருக்கு.
ம் தான் பாட்டி சுட்ட வடை.
நான் பாட்டி தான், எப்பா செஞ்சாலும் பாட்டி தான். பாட்டி மேல அவ்வளோ பாசமோ அவ்வளோ லவ்வோ.
பாட்டி சுட்ட வடைன்னு சொல்லுவாங்களா, அதுதான் சொல்லுவேன்.
பாட்டி தான் வடை செய்வாங்கலாம் இல்லை, அது எப்படின்றது. ஸோ வந்து இது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதை வந்து தெரியாமல் பார்த்துக்கணும். வாழைப்பூ வடை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அது வந்து திரிஞ்சிரும். அதாவது திரிஞ்சிரும்ல, அப்படியே பிரிஞ்சு தனித்தனியாக வந்துடும் பக்கோடா மாதிரி. ஸோ அதனால தான் எப்பவுமே வாழைப்பூ வடை செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது.
தெரிஞ்ச வாழைப்பூ வடையை பக்கோடான்னு வச்சிட வேண்டியதுதான். வாழைப்பூ பக்கோடா, அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்
வடை வந்தால் வடை, இல்லை பிரிஞ்சால் பக்கோடா, அவ்வளோதான்.
பக்கோடா. ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடையை வந்து திருப்பி விட்டாச்சு. ஸோ இப்படி தான் வந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். நல்லா அந்த கிறிஸ்பியாக இருக்கும் வடை வந்து உள்ள சாஃப்டாக இருக்கும். வாழைப்பூ வடை வந்து ரொம்ப சிம்பிள் தான். வாழைப்பூ வந்து சாப்பிடாதவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்கள் கிட்ஸுக்கு வந்து நல்லது, கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது வாழைப்பூ வந்து சாப்பிடும்போது.
ஆமாம், குழந்தைங்களுக்கு இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து சாப்பிடலாம்.
ஏன்னா ஏன்னா
பார்வைக்கு வந்து மெயினாக வந்து வாழைப்பூ தான். ஸோ வாழைப்பூ வந்து ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தோம்னா வாழைப்பூ மாதிரி தெரியாது. ஸோ வடை இன்னும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நாள் சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம ஃபைனலாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு சட்னி வந்து பார்த்தீங்கன்னா நைட் நம்ம ரெடி பண்ண இல்லையா, கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை சட்னி தான். அதுவும் ஹெல்த்தியானது தான். ஸோ ஹெல்த்தியானது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ ஹெல்த்தியான வந்து வாழைப்பூ வடையை செஞ்சு நீங்களும் வந்து பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்னி வச்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபைனலாக நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வடையை வந்து பார்த்தீங்கன்னா மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்குது. நம்ம இப்படி டிப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை சட்னி. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சீங்கன்றது மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போ நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.